வீரபத்ராய அக்னிநேத்ராய கோரசம்ஹாரகா சகலலோகாய சர்வபூதாய சத்யசார்ச்சாகரா சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா பூரணா ஜகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா வேத வேதார்த்த சாரா யக்ஞ யக்னோமயா நிஷ்ஜலா துஷ்ட நிகிரஹ சப்தலோக சம்ரட்சனா சோம சூரிய அக்னிலோச்சனா ஸ்வேத ரிஷப வாகனா சூலபாணி புஜங்க பூஷணா திரிபுரநாச நர்தனா வ்யோமகேசமாசேன ஜனகா பஞ்சவக்ர பரசுஹஸ்த நம. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம்.
தந்தனத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா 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 தந்தானத்தானா. மழையில தாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. மழையில தாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. தவுல் எடுத்து தாளம் அடி ராசானா தந்தானா தந்தானா பாடுவேன் ராசா. தவுல் எடுத்து தாளம் அடி ராசானா தந்தானா தந்தானா பாடுவேன் ராசா. குச்சிக்குள்ள கிடந்த சனம் கோணி சாக்குல சுருண்ட சனம் பஞ்சம் பசி பார்த்த சனம் படையிருந்தோம் பயந்த சனம்.
பட்ட காயம் எத்தனையோ ராசா, அதை சொல்லி புட்டா ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா.